கீரனூர் மட்டன் பிரியாணி பண்ணுறதுக்கு பிரியாணி மசாலா வந்து ஃபஸ்ட்டு ரெடி பண்ணிக்கணும். ஒரு பத்து கிராம் பத்து கிராம் அளவு பட்டை எடுத்துக்கலாம். கூடவே ரெண்டு அன்னாசிப்பூ, ஒரு ஜாதிப்பூ எடுத்திருக்கோம். ரெண்டு ஸ்பூன் அளவு சீரகம், மூணு ஸ்பூன் அளவு சோம்பு, இருபது ஏலக்காய், இருபது கிராம்பு. இது எல்லாமே நல்லா பவுட்ராக அரைச்சிக்கலாம். இந்த அளவு நல்லா பவுடராக அரைச்சிக்கோங்க. ஒரு நூறு கிராம் போல் சின்ன வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயம் இதெல்லாமே சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி ரெடி பண்ணிக்கலாம். ஒரு நானூற்றி ஐம்பது கிராம் தக்காளியை நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி, கொஞ்சம் போல் புதினா, காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் எடுத்து அதையும் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். பிரியாணி பண்ணுற பாத்திரத்தில் அரை லிட்டர் அளவு கடலை எண்ணெய் சேர்த்துக்கலாம். கடலை எண்ணெயில் தான் இந்த கீரனூர் பிரியாணி பண்ணணும், அப்போ தாங்க நல்லா டேஸ்டியாக இருக்கும். ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறம் ஹோல் கரம் சீட் வந்து சேர்த்துக்கலாம். இப்போது ஒரு அரை கிலோ அளவு பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கோம். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாக வதங்கி வரணும். அந்த அளவு நல்லா வெங்காயம் வதங்கணும். இப்போ இன்னொரு குக்கரில் நல்லா மட்டனை வாஷ் பண்ணிவிட்டு கூட கொஞ்சம் மஞ்சத்தூள், உப்பு, கொஞ்சம் ஆயில் சேர்த்து கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் இதெல்லாமே சேர்த்து ஒரு ரெண்டு விசில் விட்டு மட்டனை எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், வெங்காயம் இந்த பக்கம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா கொத்தமல்லி புதினா பேஸ்ட்டு, அதை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணதுக்கப்புறம் இது வந்து நல்லா வதங்கி வரணும். இந்த பேஸ்ட் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருந்தா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து சேர்த்துக்கலாம். ஐம்பது கிராம் இஞ்சி, ஐம்பது கிராம் பூண்டு எடுத்து நல்லா பேஸ்ட் ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கோம். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது எல்லாமே ஆயில் வந்து நல்லா திக்காக வதங்கி வரணுங்க. இந்தளவு நல்லா திக்காக வதங்கி வரணும். இப்போது கெட்டி கொழுப்பு வந்து மட்டன் ஆட்டோட கெட்டி கொழுப்பு வந்து சேர்த்து இதையும் நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். நம்ம எக்ஸ்ட்ரா எந்த ஆயிலுமே ஆட் பண்ண, நெய் எதுவுமே ஆட் பண்ண போகிறதில்ல. இந்த ஆட்டோட கெட்டி கொழுப்பும் நம்ம ஆட் பண்ணியிருக்க கடலை நெய்யும் தாங்க இந்த பிரியாணிக்கு ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும். இதனால் வதங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சிருந்தோம் பார்த்தீங்களா வெங்காயம் பேஸ்ட், அதையும் ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கலாம். ஒன் பை ஒன்னாக நல்லா ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கிட்டிங்க அப்படின்னா இந்த பிரியாணி அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். அடுத்தது நம்ம அரைச்சி வச்சிருந்த தக்காளி பேஸ்ட்டையும் சேர்த்து நல்லா வதங்கி வரட்டும். ஒரு மூணு நிமிஷம் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிக்கலாங்க. மசாலா எல்லாமே ஒன்றோட ஒன்று நல்லா கலந்து வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் போல் உப்பு, அடுத்து நம்ம அரைச்சி வச்சிருந்தோம் பார்த்தீங்களா அது பிரியாணி மசாலா, அதையும் சேர்த்துட்டு உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகாய் நான் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு வரமிளகாய் சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இது ஒரு மூணு நிமிஷம் வதக்கினீங்க அப்படின்னா சூப்பராகவே வதங்கி வந்துடும். இந்த ஸ்டேஜில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல் கெட்டி தயிர் சேர்த்து அதை ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்குனீங்க அப்படின்னா பாருங்கள் பிரியாணி பேஸ்ட்டு நல்லா திக்காக வந்திருக்கு பாருங்கள். இந்த மசாலா பேஸ்ட்டு இந்தளவு திக்காக இருக்கணும். இந்த ஸ்டேஜில் நம்ம விசில் விட்டு எடுத்து வச்சுருந்த மட்டனை வந்து அதில் ஆட் பண்ணிக்க போகிறோம். மட்டன் ஆட் பண்ணி மட்டனும் மசாலாவும் கலந்து வர்ற மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கோங்க.
பாருங்கள், நம்ம பிரியாணி பண்ண ஸ்டார்ட் பண்ணும்போதே சீரக சம்பா ரைஸ் ஒன்றரை கிலோ நான் வந்து எடுத்திருக்கேன். ஸோ அதை வந்து பிரியாணி பண்ண ஸ்டார்ட் பண்ணும்போதே ஊற வச்சுக்கணும். இப்போது நம்ம வந்து தண்ணி சேர்க்க போகிறோம். எனக்கு தண்ணி வந்து ஒன்றுக்கு ஒன்றரை படி வந்து சேர்த்துக்கணும். எனக்கு மூணு படி வந்துச்சு. ஸோ நாலரை படி தண்ணி சேர்த்துக்க போகிறேன். தண்ணி வந்து நம்ம மட்டன் வேக வச்ச தண்ணியும் அரிசி ஊற வச்ச தண்ணியும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஊற வச்சு வச்சிருந்த சீரக சம்பா ரைஸ் வந்து ஆட் பண்ணிக்கணும். சீரக சம்பா ரைஸ் இது பண்ணிங்க அப்படின்னா இந்த பிரியாணி அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். தண்ணி நல்லா சுண்டி வந்ததுக்கப்புறம் இதை வந்து தம் போட்டுக்கப்புறம் மூடி போட்டு மூடி இருபது நிமிஷம் அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சு எடுத்திங்கன்னா சூப்பராகவே கீரனூர் மட்டன் பிரியாணி ரெடி ஆயிருங்க. பாருங்கள், நான் தம் போடுறதுக்கு கொட்டாங்குச்சி தான் யூஸ் பண்ணேன். இப்போ சூப்பராகவே தம் போட்டு ரெடி பண்ணியாச்சு. ஃபைனலாக இதில் ஃப்ளேவருக்காக ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டிங்கன்னா பாருங்கள், சும்மா உதிரி உதிரியாக டேஸ்டியான கீரனூர் மட்டன் பிரியாணி சூப்பராகவே ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து எடுத்து போகிறதுக்குன்னு எதுவுமே இருக்காதுங்க. சும்மா மசாலாவோட சூப்பராகவே ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இது போன்ற வீடியோக்களை தொடர்ந்து பார்ப்பதற்கு நம்ம ஆர்ஜி ஃபேமிலி கிச்சனை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.